வாழைத்தண்டு ஜூஸில் இவ்வளோ நன்மை இருக்குங்க. அதாவது இது வந்து ஃபஸ்ட்டு வந்து சிறுநீரக கற்களில் வந்து, அதாவது ஸ்டோன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து சரி பண்ணுது. அதோட நமக்கு வந்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கனால நமக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸாக இருக்குது. இதை காலைல வெறும் வயிற்றுல குடிச்சிங்க, அதாவது வாரத்துக்கு ஒரு முறை இல்லை 2 வாரத்துக்கு ஒரு முறை உங்கள் பசங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வாழைத்தண்டை எடுத்து அதில் மேலே இருக்க அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு ஒரு சின்ன பகுதி மாதிரி இருக்கும், அதை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து கட் பண்ணும்போது நார் நிறையா வரும். இப்போ நான் செய்கிற மாதிரி கையை வச்சு அதை மட்டும் எடுத்து எடுத்து இது பண்ணிட்டிங்கன்னா கூட அது வந்து நம்ம மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை நல்லா அரைச்சிட்டு அதை நல்லா தண்ணி மட்டும் எடுத்து குடிச்சிட்டோம். இதில் கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம், உங்கள் இஷ்டப்படி சேர்த்துக்கலாம். வெறும் சும்மாவும் குடிச்சிக்கலாம், மிளகுத்தூளும் சேர்த்து குடிச்சிக்கலாம். இது உங்கள் இஷ்டம்தான், எப்படி வேணால் குடிச்சிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக குடிங்க, இது ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.